நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. இது உங்களுக்கு ரோடு. ரோடுன்னா உங்களுக்கு முன்னாடி கீழே போட்டிருக்காங்க. இப்போ கீழெல்லாம் எல்லாம் சல்லியாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு இடம். பதினஞ்சு சென்ட் பதினஞ்சரை சென்ட் வந்திருக்கு. லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு பார்த்துருங்க. வீடு வைக்கிறதுக்கு நல்ல ஒரு இடம். இது உங்களுக்கு பாதை உங்களுக்கு டாக்குமெண்ட்லேயே உண்டு. டாக்குமெண்ட்லேயே பாதைன்னு வந்துடும் பார்த்துருங்க. இந்த கண்டம் தான். மாவு நிற்கும், பிளாவு நிற்கும், தேக்கு நிற்கும். வரப்போ அங்கே தான் இருக்குது பாதை. உங்களுக்கு பெரிய பாதை பார்த்துருங்க. பக்கத்தில் வீடு தான் இருக்குது. அந்த பக்கத்தில் வீடு இருக்குது பார்த்துருங்க. இந்த பக்கத்துலேயும் வீடு இருக்குது. இந்த பக்கத்துலேயும் வீடு தான். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தி நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம குருந்தன்கோடு பக்கம் வீரவிளை. குருந்தன் குருந்தன்கோடு பக்கம் வீரவிளை. இந்த இடம் தான். பதினஞ்சரை சென்ட். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா. நான் நம்பர் சொல்கிறேன், eight nine zero three nine one three four nine five eight nine zero three nine one three four nine five. இந்த நம்பருக்கு Contact பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கணுன்னாலும் உங்களை விற்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you.